ஏன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கல்வியுடைய முக்கியத்துவத்தை, அந்த கல்வி இருந்தாதான் நமக்கு இந்த சமூகத்திலே மரியாதை, வாய்ப்புகள் கிடைக்கும், வேலை கிடைக்கும், இந்த சமூகத்துல நம்ம உயரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். காரணம், திராவிட இயக்கம் நமக்கு கல்வியுடைய முக்கியத்துவத்தை சொல்லி தந்திருக்கிறது. திராவிட இயக்கம் நம்ம பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக இடஒதுக்கீட்டை உருவாக்கி அதை சண்டை போட்டு அந்த உரிமையை நமக்காக வாங்கி தந்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு மத்தியில ஒன்றியத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமா இதே உரிமைகளை நம்ம கிட்ட இருந்து பறிக்கணும்னு நினைக்கிறாங்க. நன்றி. ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம் பேசி முடிச்சிடுறேன். நன்றி நன்றி, பேசி முடிச்சிடுறேம்மா, பேசி முடிச்சிடுறேம்மா. அதனால நம்முடைய அந்த கல்வி உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிறாங்க. பள்ளி புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. அந்த கல்விக் கொள்கையில தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில கிராமங்கள்ல, மலை கிராமங்கள்ல முக்கியமா மாணவர்கள் ஒரு பள்ளிக்கூடத்துல அதிகமா இருக்க மாட்டாங்க. ஒரு முறை ஒரே ஒரு மாணவன் தான் ஒரு பள்ளிக்கூடத்துல படித்துக் கொண்டிருந்தான். அந்த பள்ளிக்கூடத்தை மூடிடலாம் அப்படின்னு அதிகாரிகள் எல்லாம் சொன்ன போது அந்த மாணவன் ஒரு மாணவனுக்காக நாங்கள் பள்ளிக்கூடத்தை நடத்துவோம் என்று சொன்ன மண் தான் இந்த தமிழ்நாடு. ஒரே மாணவனுக்காக ஒரு பள்ளிக்கூடம் நடத்தப்பட்டது, நடத்தப்படுகிறது. ஆனா பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, நிறைய மாணவர்கள் இல்லாத பள்ளிக்கூடங்களை எல்லாம் மூடிட்டு எல்லாரையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து படிக்க வைக்கணும். அப்ப எப்படி பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகும்? இங்க இருந்து 10 கிலோமீட்டர் தாண்டி சின்ன பிள்ளைங்க போய் படிக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. நம்ம பிள்ளைங்க காலையில பசியோடு இருக்கக்கூடாதுன்னு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
ஆனா எத்தனை கிலோமீட்டர் ஆனாலும் போய் படிக்கட்டும், வேணும்னா படிக்கட்டும், இல்லைன்னா பரவாயில்லன்னு நினைக்கக்கூடியதுதான் பிஜேபி ஆட்சி. அதே போல நீட் தேர்வுகளை கொண்டு வந்து நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் நம்ம பிள்ளைங்களுக்காக கட்டிய அரசு மருத்துவக் கல்லூரியில இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கிட்டாங்க. புதிய கல்விக் கொள்கை பிஜேபி ஆட்சியில வந்திருந்தா அந்த கல்விக் கொள்கையில பிஎஸ்சி படிச்சாலும் நுழைவுத் தேர்வு, பிஏ படிச்சாலும் நுழைவுத் தேர்வு, பிகாம் படிச்சாலும் நுழைவுத் தேர்வு, இன்ஜினியரிங் படிச்சாலும் நுழைவுத் தேர்வு. அதுவும் வேற பாடத்திட்டத்துல வைப்பாங்க தேர்வு. நம்ம பிள்ளைங்க கல்லூரியில போய் எப்படி படிக்கும்? ஒரு தலைமுறைக்கே கல்வி என்பது இல்லாத, உயர்கல்வி என்பது இல்லாத ஒரு சூழலை அது உருவாக்கும். இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக பட்டதாரிகள் இருக்கக்கூடிய மாநிலத்திலே முதன்மையாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்கிறது. 30-40 வருஷத்துக்கு அப்புறம் பிஜேபி 50% இந்த நாட்டுல உயர்கல்வி படித்தவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு கனவு காணக்கூடிய ஒரு நிலையிலே அதை சாதித்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சாதித்து காட்டியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இதையெல்லாம் மாற்றி நம்ம பிள்ளைங்க படிக்காம 100-200 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படியே போய் அடிமைகளாக, எந்த உரிமையும் இல்லாதவர்களாக, தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாதவர்களாக ஒரு சூழலை அவர்கள் உருவாக்க நினைக்கிறார்கள். இது ஒரே ஒரு உதாரணம் தான். எப்படி நம்மள அவங்க பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு நாம் இடம் அளிக்கலாமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சி, மத கலவரங்களை உருவாக்கி அதிலே ஓட்டு வாங்கிடலாமா அப்படின்னு தொடர்ந்து நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாம ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பிஜேபி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எத்தனை மாநிலங்கள்ல பிரச்சனை, எத்தனை மாநிலங்கள்ல கலவரங்கள். யாராவது பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்துல நிம்மதியா வாழ்ந்துட முடியாது? மணிப்பூரை யாராவது இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியுமா? ஆனா பிரதமர் தேர்தல் வந்துருச்சுன்னு மழை வெள்ளத்துக்கு வரல, இப்ப தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வர்றாரு election வந்துருச்சுன்னு. ஒரு ரூபா எத்தனை வீடுகள் அடிச்சு போச்சு, எத்தனை விவசாயிகள் நிலம் பாதிக்கப்பட்டது, எத்தனை ஆடு மாடுகளை இழந்தோம், எத்தனை பேருடைய வீடுகள் இடிந்து கீழே விழுந்து. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இதுவரைக்கும் ஒரு ரூபா கொடுத்திருக்காங்களா?
பிஜேபி ஒன்றிய அரசாங்கம் நிதியமைச்சர் இங்க வந்தாங்க, வந்துட்டு பார்த்துட்டு போனாங்களே தவிர நமக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. இன்று வரை கொடுக்கப்பட்ட 6000ஆக இருக்கட்டும், இடிந்த வீடுகளுக்கு தரப்பட்ட வீடு கட்டுவதற்கு தரப்பட்ட 4 லட்சம் ரூபாயாக இருக்கட்டும்.